ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், அக்டோபர் 14. வானப்பிரஸ்தி என்பதின் அர்த்தம் என்ன? குருவின் மூலம் சப்தங்களை கடந்து செல்வது. குமாரிகளுக்கு ஏன் தலை வணங்குகிறார்கள்? நிர்விகாரியாக இருப்பதால். எந்த ஆழமான விஷயத்தை நல்ல முறையில் தாரணை செய்ய வேண்டும்? சிவன் அழிவற்ற தந்தை, ஆத்மாக்களின் தந்தையாக இருக்கிறார் என்பதை. 8 ரத்தினங்களின் மாலை ஏன் மதிப்பிற்குரியது? அவர்கள் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதால். யார் உயர்ந்த பூஜிக்கத்தக்கவர் ஆகிறார்? பரமாத்மாவிற்கு முழுமையான உதவியாளர் ஆனவர்கள். சாதுக்களுக்கும் சகஜ ராஜ யோகிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சாதுக்கள் நீரின் மேல் நெருப்பின் மேல் நடக்கிறார்கள். இதனால் எந்த பலனும் இல்லை. ராஜயோகிகள் இப்போது பிறவி பிறவிகளுக்கு துக்கத்தில் இருந்து சுகமுடையவர்களாக ஆகிறார்கள். எது சரி எது தவறு என்று பரமாத்மாவின் ஞானத்தின் மூலமும் முக்தி ஜீவன் முக்தி ஆஸ்தியையும் அடைகிறோம். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
ஞான தானம் அஞ்ஞானிகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த பிராமண பரிவாரத்தில் தானம் செய்யும் போது மகாதானி ஆகுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.